கச்சத்தீவு விவகாரத்தில் பாஜகவிடம் கேட்கக்கூடாத 10 கேள்விகள். கச்சத்தீவு சரியா சொல்லணும்னா இது ஒரு சர்ச்சை தீவு. அதுவும் 1-2 வருஷம் சர்ச்சை இல்ல, கிட்டத்தட்ட 50 வருஷ சர்ச்சை. இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்த இந்த கச்சத்தீவை இந்திரா காந்தி காலத்துல இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. அந்த நொடியில ஆரம்பமான சர்ச்சை இன்னைக்கு வரைக்கும் தொடருது. குறிப்பா 2024 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல இந்த பிரச்சனையை பிரதமர் மோடியில் ஆரம்பிச்சு பாஜக தலைவர்கள் பலரும் கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. திமுகவையும் காங்கிரஸையும் தேர்தல் மேடையில் கடுமையாக விமர்சிக்கிறதுக்கு இந்த கச்சத்தீவு பிரச்சனை ஒரு காரணமா இருந்துச்சு. ஒரு வகையில அது காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் கடுமையான நெருக்கடியே உருவாக்கிச்சு. அப்படி திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் எதிரா பேசுறதுக்கு கச்சத்தீவு பிரச்சனைய பாஜக கையில எடுத்ததுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா 10 வருஷமா ஆட்சியில இருந்த பாஜக கச்சத்தீவை மீட்டெடுக்க ஏதாவது செஞ்சுதா? எதுவுமே செய்யலனா ஏன் செய்யணும்னு கேக்குறாங்க. இந்த விஷயத்துல இந்த ஒரு கேள்வி மட்டும் இல்ல, இதே போல பாஜகவை நோக்கி கேட்கறதுக்கு 10 கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் அந்த கேள்விகளை கேட்டா சங்கடப்படுவாங்களோன்னு யோசிச்சு கச்சத்தீவு விவகாரத்துல பாஜகவிடம் கேட்க கூடாத 10 கேள்விகள்னு ஒரு பட்டியலை தயார் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கச்சத்தீவை வாலித்தீவு என்று பாஜக தலைவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் வர்ணித்தது எதற்காக? ராமாயணத்தில் வாலியும் ராமனும் மோதிக்கொண்ட இடம் கச்சத்தீவு என்பது உண்மையா இல்லையா? கச்சத்தீவுக்காக தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக வழக்கறிஞர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி போட்ட வழக்கு என்ன ஆனது? மொனார்ஜி அரசியல் வெளியுறவு அமைச்சராக இருந்த வாஜ்பாய் கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுத்தாரா? 1998 இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்ற வாஜ்பாய் கச்சத்தீவு மீட்பை பற்றி பேசாதது ஏன்? பாஜகவின் தேசிய தலைவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி கச்சத்தீவை மீட்க வாஜ்பாய் அரசுக்கு அழுத்தம் தந்தாரா? 2002 மத்திய சட்ட அமைச்சரான ஜனா கிருஷ்ணமூர்த்தி கச்சத்தீவை மீட்க எடுத்த சட்ட நடவடிக்கை என்ன? 2014 பிரதமராக பொறுப்பேற்ற மோடி கச்சத்தீவை மீட்பதற்கு எடுத்த நடவடிக்கை என்ன? இலங்கை அரசுடன் நல்ல உறவில் இருந்த பாஜக அரசு கச்சத்தீவை மீட்க ராஜதந்திர நடவடிக்கை என்ன? 10 ஆண்டு கால ஆட்சியின் முடிவில் கச்சத்தீவு தாரை வார்ப்பை பற்றி பாஜக பேசுவதன் பின்னணி என்ன? என்ன இந்த 10 கேள்விகளையும் பாத்தீங்களா? இதே போல 10 கேள்விகளை திமுகவை பார்த்தும் கேட்கலாம், காங்கிரஸ பார்த்தும் கேட்கலாம், அதிமுகவை பார்த்தும் கேட்கலாம். அந்த கேள்விகளை எல்லாம் தனித்தனி வீடியோக்களா எங்க சேனல்ல போட்டிருக்கோம். கண்டிப்பா அதையும் பாருங்க. இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் சம்பவங்களையும் வரலாற்று நிகழ்வுகளையும் தெரிஞ்சுக்க mr politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.